RR vs SRH இதாண்டா ஆட்டம். ஒரு ரன் வித்தியாசத்தில் சன்ரைசர்ஸ் த்ரில் வெற்றி. கடைசி பந்தில் வெற்றி. IPL cricket தொடரில் 50வது லீக் ஆட்டத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் அணிகள் மோதிய ஆட்டம் ரசிகர்களை சீட்டின் நுனிக்கு கொண்டு சென்று பரபரப்பாக முடிந்தது. நடப்பு IPL தொடரிலேயே சிறந்த ஆட்டம் என்றால் இதுதான் என்று பாராட்டும் அளவுக்கு இன்றைய ஆட்டம் அமைந்தது. ஹைதராபாத்தில் நடைபெற்ற 50வது லீக் ஆட்டத்தில் புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தில் இருந்த ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி கடந்த 2 போட்டிகளில் தோல்வியை சந்தித்த சன்ரைசர்ஸ் அணியை எதிர்கொண்டது. இதனையடுத்து டாஸ் வென்ற சன்ரைசர்ஸ் அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. தொடக்க வீரராக களமிறங்கிய அபிஷேக் சர்மா 12 ரன்களிலும் அன்மோல் பிரீத் சிங் 5 ரன்களிலும் ஆட்டமிழக்க மூன்றாவது விக்கெட்டுக்கு ஜோடி சேர்ந்த டிராவிஸ் ஹெட் மற்றும் நிதிஷ்குமார் ரெட்டி ஆகியோர் அபாரமாக விளையாடி ரன்களை சேர்த்தனர். இந்த ஜோடி மூன்றாவது விக்கெட்டுக்கு 96 ரன்கள் சேர்த்தது. டிராவிஸ் ஹெட் 44 பந்துகளில் 58 ரன்கள் விளாச நிதிஷ்குமார் ரெட்டி 42 பந்துகளை எதிர்கொண்டு 76 ரன்கள் விளாசினார். இதில் 8 இமாலய சிக்சர்களும் 3 பவுண்டரிகளும் அடங்கும். இறுதியில் ஹென்ரிச் கிளாசன் வழக்கம் போல் தன்னுடைய அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். 19 பந்துகளை எதிர்கொண்ட அவர் 42 ரன்கள் குவித்தார். இதில் 3 சிக்சர்களும் 3 பவுண்டரிகளும் அடங்கும். இதன் மூலம் 20 ஓவர் முடிவில் 3 விக்கெட் இழப்பிற்கு சன்ரைசர்ஸ் அணி 201 ரன்கள் எடுத்தது. 202 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய ராஜஸ்தான் அணியில் கேப்டன் sanjusamson வெளியேறினார். இதையடுத்து மூன்றாவது விக்கெட்டுக்கு ஜோடி சேர்ந்த ஜெய்ஸ்வால் மற்றும் ரியான் பராக் ஆகியோர் அதிரடியாக விளையாடி ரன்களை சேர்த்தனர். இந்த ஜோடி மூன்றாவது விக்கெட்டுக்கு 134 ரன்கள் சேர்த்தது. அதிரடியாக ஆடிய ஜெய்ஸ்வால் 40 பந்துகளில் 67 ரன்கள் எடுக்க ரியான் பராக் 49 பந்துகளில் 77 ரன்கள் சேர்த்தார். இதில் 4 சிக்சர்களும் 8 பவுண்டரிகளும் அடங்கும். எனினும் இருவரும் முக்கியமான கட்டத்தில் ஆட்டமிழந்ததால் போட்டியில் பரபரப்பு தொற்றிக்கொண்டது. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட சிம்ரன் ஹெட்மயார் 9 பந்துகளில் 13 ரன்கள் சேர்த்தார். ரோமன் போவெல், துருவ் ஜோரில் ஆகியோர் ஜோடி சேர்ந்து ராஜஸ்தான் அணியை மீட்க போராடினர். 2 ஓவருக்கு 20 ரன்கள் அடிக்க வேண்டிய சூழலில் 19வது ஓவரின் முதல் பந்திலேயே ஜூரல் ஆட்டமிழந்தார். இதனையடுத்து ரோமன் போவெல் அஸ்வின் ஜோடி சேர்ந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வெற்றிக்காக போராடினார்கள். 19வது ஓவரில் கடைசி பந்தில் போவெல் சிக்சர் அடித்தார். இதனால் கடைசி ஓவரில் 13 ரன்கள் வெற்றிக்கு தேவைப்பட்டது. இதில் முதல் பந்தில் சிங்கிள்ஸும் இரண்டாவது பந்தில் டபுள்ஸும் மூன்றாவது பந்தில் பவுண்டரியும் ராஜஸ்தான் அடித்தது. இதனையடுத்து 3 பந்துகளில் 6 ரன்கள் தேவைப்பட்ட போது நான்காவது மற்றும் ஐந்தாவது பந்தில் ரோமன் போவல் டபுள்ஸ் எடுத்தார். இதனையடுத்து கடைசி பந்தில் வெற்றிக்கு 2 ரன்கள் தேவைப்பட்டது. ஒரு ரன் எடுத்தால் சூப்பர் ஓவர் முறை கடைபிடிக்கப்படும். ஆனால் கடைசி பந்தில் புவனேஸ்வர் குமார் வீசிய பந்து ரோமன் போவல் LW ஆனார்.
இதனால் ஒரு ரன் வித்தியாசத்தில் சன்ரைசர்ஸ் அணி வெற்றி பெற்றது. இந்த கடைசி பந்தையும் அவுட்டா இல்லையா என டிஆர்எஸ் முறையில் பார்க்கப்பட்டது. அதில் இது அவுட் என நிரூபிக்கப்பட்டது. இதனால் போட்டி முடிவும் கடைசி நிமிடம் வரை ஆட்டம் பரபரப்பாக இருந்தது.